அன்பிற்குரியவர்களுக்கு வணக்கங்கள். இன்றைய வீடியோ தொகுப்பில் ஸ்ரீ கரடி மாடசுவாமி வரலாறு குறித்து பார்க்கலாம். கரையடி மாடன் கரடி மாடனும் ஒன்றா? பலர் என்னிடம் கேட்கும் கேள்வி. அதாவது கரையடி மாடன் என்பது தளவாய் மாடசுவாமி. பிராஞ்சேரியில் கோயில் கொண்டுள்ள தளவாய் மாடசுவாமி எனும் தக்கராஜன் தான் கரையடி மாடர் என அழைக்கப்படுகின்றார். உண்மையில் கரடி மாடசுவாமி என்பவர் யார் என இந்த வீடியோ தொகுப்பில் தெளிவாக பார்க்கலாம். இராமாயண காலத்தில் கரடி வேந்தனாக கூறப்படும் ஜாம்பவான் பற்றி நம்மில் பலர் கேள்விப்பட்டிருப்போம். சீதையை மீட்க ராமனுக்கு பேருதவி செய்த ஜாம்பவான் இராமாயண காலத்துக்கு பல யுகங்கள் முன்பே தோன்றி பல யுகங்கள் மரணத்தை வென்று சிரஞ்சீவியாய் வாழ்ந்து கொண்டிருந்தவர். ஜாம்பவான் பிறப்பு பற்றி பார்ப்போம். மது கைடபர் என்ற இரு அசுரர்கள் பிரம்மனிடமிருந்து உருவான வேதங்களை எடுத்துச் செல்ல முயன்றபோது பிரம்மனின் வியர்வை துளிகளில் பிறந்த கரடி வடிவ தேவன்தான் ஜாம்பவான். வியர்வை துளிகளில் பிறந்ததால் அம்புஜதா என பெயர் பெற்று பின் ஜம்புத்வீபம் என்ற பிரம்மன் சிருஷ்டி கண்டத்தில் முதல் காலடி எடுத்து வைத்ததால் ஜாம்பவான் என பெயர் பெற்றதாக விஷ்ணு புராணம் கூறுகின்றது. விஷ்ணுவின் தசவதார காலத்திலும் பங்கேற்றவன்தான் ஜாம்பவான். இவருடைய உடல் வலிமையாலும் வியக்கத்தற்ற ஞான சக்தியினாலும் சப்த ரிஷிகளுக்கு சமமானவராக திகழ்ந்தார். இவ்வளவு உடல் வலிமை மிக்க ஜாம்பவான் ராமபிரானுக்கு உதவ முடியாத வகையில் இராமாயண காலத்தில் வயதான தோற்றத்தில் இருந்தது ஏன் என பலர் நினைக்கலாம். அதற்கு அவர் பெற்ற சாபம்தான் காரணம். வாமன அவதார காலந்தனில் மகாவிஷ்ணு திருவிக்கிரமனாகி மூன்று உலகங்களையும் தன் திருவடிகளால் அளந்து மண்ணுக்கும் விண்ணுக்குமாய் காட்சி தந்தபோது மெய்மறந்து பக்தி பரவசத்தோடு அவரை பலமுறை வலம் வந்தார் ஜாம்பவான். அவ்வாறு விஷ்ணு பக்தியில் மெய்மறந்து வலம் வந்து கொண்டிருந்த ஜாம்பவானின் கூரிய நகம் மகாமேரு மலையை கீறிவிடவே அதன் சிகரம் வெடித்து சிதறிவிட்டது. இதனால் கோபமடைந்த மகாமேரு, உன் இளமை மற்றும் வலிமையின் செருக்கால் நீ இந்த காரியம் செய்த, எனவே நீ சிரஞ்சீவியாய் வாழ்ந்தாலும் உன் வலிமையை இழந்து வயது முதிர்ந்த கரடியாகவே வாழ்வாய். உன் அதிவேக அறிவாற்றலுக்கும் மனவேகத்துக்கும் உன் உடல் வலிமை ஈடு கொடுக்காமல் போகட்டும் என்று சாபமிட்டது. இந்த சாபத்தின் காரணமாகத்தான் ஜாம்பவான் உடல் வலிமை இன்றி காணப்பட்டார். எனினும் ராமச்சந்திர நேசனாக அவருக்கு உதவி புரிய தம் ஞான சக்தியை பயன்படுத்தி சீதையை மீட்க பல வகையில் உதவி புரிந்தார். கலங்கி நின்ற அனுமனுக்கு அவனின் பூர்வ ஜென்ம நிலைகள் நினைவுபடுத்தி அனுமனின் பேராற்றலை உணர்த்தி காட்டினார். எனினும் மனம் கலங்கியவனாக ஜாம்பவான் இருந்தார். ஏனெனில் எல்லோரும் போருக்கு உதவும் போது என்னால் உடல் உழைப்பை கொடுக்க முடியவில்லையே என ராமச்சந்திர பிரானிடம் கலங்கி நின்றி வழங்கி நின்றார்.
கவலை வேண்டாம் என கூறிய ராமச்சந்திரமூர்த்தி அவர் அவருடைய அடுத்த அவதாரம் தனில் நான் தங்களை பழையபடி மாற்றித் தருகிறேன் என்று கூறினார். கிருஷ்ண அவதார காலத்தில் சூரிய பகவான் சியாமந்தக மணி எனும் ஒளியும் சக்தியும் கொண்ட வைரம் ஒன்றை சத்ரஜித் மன்னனுக்கு அளிக்கின்றார். மன்னனின் சகோதரன் பிரசேனா இந்த மணியை கழுத்தில் அணிந்து கொண்டு காட்டுக்கு வேட்டையாட செல்லும்போது ஓர் சிங்கம் அவனை தாக்கி கொன்றுவிட்டு அந்த மணியை கவ்விச் சென்றது. அப்போது ஜாம்பவான் சிங்கத்தோடு போராடி அதை கொண்டு சியமந்த சியாமந்தக மணியை எடுத்துச் சென்று தன் குகையில் வைத்து விடுகிறார். சத்ரஜித்தின் மகள் சத்யபாமா ஸ்ரீ கிருஷ்ணனை விரும்புகின்றாள். இதனால் கோபமுற்ற சத்ரஜித் கிருஷ்ணன்தான் மணியை திருடினான் என பழி சுமத்துகின்றான். உண்மையை விளக்க சியாமந்தக மணியை தேடி வந்த கிருஷ்ணர் ஜாம்பவானை அவன் குகையில் சந்திக்க சியாமந்தக மணியை தன்னிடம் தருமாறு கேட்டார் ஸ்ரீ கிருஷ்ணர். வந்திருப்பது கிருஷ்ண பரமாத்மா என்பதை அறியாத ஜாம்பவான் தன்னுடன் சண்டையிட்டு வென்று பின் எடுத்துச் செல்லுமாறு கூறினார். சாப விமோசனம் கொடுக்க இதுதான் சரியான சமயம் என்பதை யோசித்த ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஒப்புக்கொண்டு யுத்தம் தொடங்குகின்றார். ஜாம்பவானுடன் கிருஷ்ண பரமாத்மா இருபத்தெட்டு நாட்கள் போரிட்டார். கிருஷ்ண பரமாத்மா கரங்கள் ஜாம்பவான் மீது பட பட ஜாம்பவானின் இளமை திரும்பி ஆக்ரோஷமாக மாடனாக சண்டையிட்டான் ஜாம்பவான். ஆனால் இருபத்தி எட்டாம் நாள் இறுதியில் களைப்படைந்து தன் தோல்வியை ஒப்புக்கொண்டார் ஜாம்பவான். தன் சாபம் நீங்கியதையும் உணர்ந்த ஜாம்பவான் தன்னை காத்த பெருமானே, தாங்கள் யார் என வினவி வணங்கி நின்றான். கிருஷ்ண பரமாத்மா தன் ராவ ரூபத்தை காட்டி நானே ராமச்சந்திர மூர்த்தியுமாவேன். மேலும் தன் விஸ்வரூப தரிசனம் தன்னை ஜாம்பவானுக்கு காட்டினார் மகாவிஷ்ணு. பின் சியாமந்தக மணியை கிருஷ்ணரிடம் கொடுத்து வணங்கி நின்றார் ஜாம்பவான். மேலும் தன் மகளான ஜாம்பாவதியையும் கிருஷ்ணருக்கு மணமுடித்துக்கின்றார். இவ்வாறு மூன்று யுகம் தனிலும் சிறப்புற்று வாழ்ந்து வருகிறார் ஜாம்பவான். பின் கலியுகம் தொடக்கம் தனில் சாஸ்தா மூலஸ்தானத்தை தரிசிக்க விரும்பி தமிழ் தாயவள் பிறந்து வளர்ந்த தென்பொதிகை மலைக்கு வந்தார். அப்போது தென்பொதிகை மலைதனில் காரையாறுதனில் அரசாட்சி செய்யும் மகாலிங்க சுவாமியையும் சாஸ்தா ஸ்ரீ சொரிமுத்து ஐயனையும் வலம் வந்து வழிபடும்போது சொரிமுத்து ஐயன் நேரில் காட்சி தந்து, தங்கள் உடல் வலிமையையும் ஞான சக்தியையும் நன்கு நான் அறிவேன். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் எப்படி அருள் புரிகின்றேனோ அதுபோல் தங்களும் என் பந்தி தெய்வங்களுடன் மாடனாக அமர்ந்து அவர்களின் நோய் பிணிகளை தீர்த்து அவர்கள் வேண்டுதலுக்கு செவிசாய்த்து அவர் வேண்டும் பக்தர்களை காத்து நிற்க வேண்டும் என கூறினார். ஜாம்பவான் எனும் கரடி வேந்தனும் சம்மதித்தார். பின் பேச்சி பிரம்மசக்தி சுடலைமாட சுவாமிக்கு அருகில் தனி நிலையம் தன்னை கொடுத்து ஜாம்பவானை கரடி மாடனாக அமரச் செய்தார் ஸ்ரீ சொரிமுத்தையனார். அன்று முதல் இன்று வரை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நல்வாழ்வு தந்து வேண்டும் வரங்கள் வரங்கள் தந்து காத்து நிற்கின்றார் ஸ்ரீ சொரிமுத்தையன் வாசல் ஸ்ரீ கரடிமாட சுவாமி தெய்வம்.
ஆஞ்சநேயன் எப்படி ராமநாமம் ஜெபித்தபடி காட்சியளிக்கின்றாரோ அதேபோல் கரடி மாட சுவாமியும் ராமநாமம் ஜெபித்தபடி காட்சியளிக்கின்றார். திருமண தடை அகல, நோய் பிணிகள் அகல கரடி மாட சுவாமியை பிரார்த்தனை செய்யுங்கள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி திருவடிகள் போற்றி, ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருவடிகள் போற்றி, ஸ்ரீ சொரிமுத்த திருவடிகள் போற்றி, ஸ்ரீ கரடி மாட சுவாமி திருவடிகள் போற்றி. நற்றுணையாவது நம சிவாயவே. சிவாய நம. நன்றிகள்.